அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜஸ்ட் அரிசி மாவு மட்டுமே வச்சு கிறிஸ்பியான ஒரு murukku ரெசிபி தான். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு முப்பது நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாமா? இதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் இல்லைன்னா கப்பில் இடியாப்ப மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவை முதல்ல ஜஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஓமத்தை இந்த மாதிரி கைகளில் கசக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே வெள்ளை இல்லைன்னா கருப்பு எள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சிடலாம், இருக்கட்டும். அடுத்தது ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதே அளவு தண்ணி சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சரியாக இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெயோட அளவும் அதிகமாகிடுச்சுனாலும் murukku உடஞ்சி வந்துடும். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இது நல்லா கொதிக்கிற சமயத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அரிசி மாவு, எள் இது ரெண்டையும் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் மட்டும் எல்லாம் கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன்லேயே இருந்துச்சுன்னா உங்களுக்கு தண்ணி வந்து சீக்கிரமாக வற்றிடும். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா தண்ணியும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி மாவுக்கு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணணும். தண்ணி வந்து பத்தாது தான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கையில் மட்டும் தண்ணி தொட்டுட்டு பிசைஞ்சுக்கணும். தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது, அப்படின்னா அதிகமாகிடும். ஸோ லைட்டாக லைட்டாக கையில் தொட்டு தொட்டு இந்த மாதிரி பிசைஞ்சோன்னா ஒன்று சேர்ந்து வந்துடும். இந்தளவுக்கு சாஃப்டான மாவாக கிடச்சிரும். இப்போ murukku செய்கிறதுக்கு நான் இந்த அச்சு எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு மாவு எடுத்துட்டு அந்த அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி வரணும். வந்ததுன்னா பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் murukku பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தாலே தெரியும் நல்லா ஸ்மூத்தாக வரும், எங்கேயுமே உடையாமல் நல்லா வரும் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா. ஸோ இது ஃபெயிலியரே ஆகாது. இப்போ இன்னொரு வாட்டி இன்னொரு murukku நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஃப்ளோ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பர்ஃபெக்டான murukku கிடைக்கும். தேவையான சைஸுக்கு murukku பிழிஞ்சதும் கடைசியாக இது மாதிரி ஒட்டி விட்டுடலாம், அவ்வளோதான். இப்போது கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக மாவு போட்டோன்னா உடனே எழும்பி வரணும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க முறுக்கை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு தடவையும் கரண்டியை அந்த எண்ணெயில் டிப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பிழியறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஈஸியாக உள்ளே விழும். நல்லா பபிள்ஸ் வரும். பபிள்ஸ் எல்லாம் எப்போ அடங்குதோ அப்போ தான் வந்து murukku வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சேர்த்த murukku கிட்ட இருக்க பபிள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு. ஸோ அதை நான் எடுத்துட்டேன். இதே மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த murukku. டேஸ்ட் வைஸ் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ்க்கு மெயினாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்மளோட சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.